தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். மே மாதம் பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை காலைல ஏழு மணிக்கு இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் நேற்று பதினெட்டாம் தேதி பலத்த மழை பெஞ்சிருக்குங்க. அதாவது கடந்த ஒரு ரெண்டு மூணு நாட்களாக பதினாறாம் தேதியிலேருந்து மழை தொடங்கிச்சு. ஒரு தீவிரமான மழை வட மாவட்டங்களில். வட மாவட்டங்கள் மட்டும் இல்லாமல் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் நல்ல மழை பதிவாகிட்டு இருந்தது. நேற்று ம முன்தினம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மழை இருந்தது. ஆனால் நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா மிக கனமழை வரைக்கும், சற்றே அதிக கனமழை வரைக்கும் பதிவாகிருக்குன்னு சொல்லலாம். இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டம், இந்த உளுந்தூர்பேட்டை, எலவனாசனூர் கோட்டை, அதே போல் இந்த அதை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் ஒரு பலத்த மழையும், அதே போல் கடலூர் மாவட்டத்தில் இந்த சிதம்பரம் ஒட்டியிருக்கக்கூடிய பரங்கிப்பேட்டை, சிதம்பரம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சோழபுரம்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடங்களில் அந்த அந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிக கனமழை வரைக்கும் பதிவாகியிருக்கு. ப பன்னிரெண்டு சென்டிமீட்டர், பதினான்கு சென்டிமீட்டர் வரைக்கும் சற்று தாண்டி பதிவாகியிருக்கு. ஒரு சில இடங்களில் அதிக கனமழை பதிவாகியிருக்கலாம், ரீடிங் அங்கே இல்லை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுடைய திருச்சியில் திருச்சி ஏர்போர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது சென்டிமீட்டரும், அதே போல் பல இடங்களில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் எட்டு சென்டிமீட்டரும், தருமபுரி மாவட்டத்தில் ம எரப்பூர் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா பதினான்கு சென்டிமீட்டரும் ஒரு தீவிரமான மழையும், தே அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் மேட்டூரில் ஒரு ஒன்பது சென்டிமீட்டரும் ஒரு பரவலான மழை நம்ம வந்து எண்ணிக்கை அடங்காத அளவில் ஒரு ப ஒரு பல இடங்களில் கனமழை பதிவாகியிருக்கு. நான் இந்த ஒரு மேப்பில் உங்களுக்கு காமிக்கும் போது உங்களுக்கு நல்லா தெரிய வரும். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் இந்த மழை இன்னும் எத்தனை நாட்களுக்கு நீடிக்க போகுது, இன்றைக்கி எங்கெங்கே மழை இருக்க போகுது, அடுத்த ரெண்டு நாட்கள் எப்படி மழை இருக்குங்கிற ஒரு விரிவான விளக்கங்கள் தான் இந்த ஒரு வீடியோ ஒரு வீடியோ பதிவில் கொடுக்க போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். அதாவது வங்கக்கடலில் நீடித்து வருகிற வரக்கூடிய அந்த மேலடுக்கு சுழற்சியானது படிப்படியாக நகர்ந்து வருகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டை ஒட்டி நகர்ந்து வரும்போது கனமழை அதிகமாக பெய்யும் நம்ம சொல்லியிருந்தோம். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ தமிழ்நாட்டை ஒட்டி நெருங்கி நெருங்கி வந்துச்சுன்னு சொல்லலாம். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சென்னை லாட்டிடியூட் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு நிகழ்வு நீடித்து வருகிறது. சென்னை அல்லது செங்கல்பட்டு அந்த கடலோர பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நீடித்து வருகிறது. இந்த ஒரு நிகழ்வானது வருகின்ற நாட்கள், அதாவது நாளை மறுநாள் முதல் படிப்படியாக ஆந்திரா வழியாக பயணித்து அரபிக்கடலுக்கு சென்று சென்றடைந்து பிறகு அது ஒரு தாழ்வு நிலையாக வலுப்பெறக்கூடும் அப்படிங்கிற ஒரு அறிக்கையும் இந்த நேரத்தில் வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மட்டும் இல்லாமல் நாளைக்கும் இதனுடைய தாக்கம் இருக்க போகிறது. இப்போ நீங்கள் எந்த ஒரு வின் மேப்பில் வந்து பார்க்குறது இன்றைக்கான கான்வர்ஜென்ஸ் ஜோன், அதாவது இன்றைக்கி காற்று முறை எந்த வழியாக இருக்குது அதை நீங்கள் வந்து பார்க்கும்போது தெரிய வரும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி, கிருஷ்ணகிரி, அதே போல் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர், விழுப்புரம், பாண்டிச்சேரி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை இந்த வடக்கு பகுதிகளான நம்மளுடைய செங்கல்பட்டோடைய மேல்மருவத்தூர், வந்தவாசி அந்த ஒரு மாவட்டங்களுக்கும் ஒரு சிறப்பான மழை இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பேஞ்ச இடத்துல தான் ஒரு மூணு நாளாக மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த திருவண்ணாமலை மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், இந்த சே சேலம் மாவட்டங்கள், அதுவும் இந்த தருமபுரி மாவட்டம்னா கடந்த ஒரு நாலஞ்சு நாட்களாகவே தினசரி பேஞ்ச இடத்துல தான் மழை பெஞ்சிட்ருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது முன்னாடி எதிர்பார்த்து தான் பேஞ்ச இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நாலு நாள் மழை பெய்யும், நீர்நிலைகள் நிரம்பும், குளம் குட்டைகள் நிரம்பும் சொல்லியிருந்தோம். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சில இடங்களில் அந்த ஒரு நிலை வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிறது. இன்றைக்கி மழை எதிர்பார்க்கக்கூடிய இடங்கள்னு வந்து பார்த்திங்கன்னா எங்கேயும் கிடையாது. நேற்று எங்கெங்கே மழை பெஞ்சது அதே இடங்களில் மழை எதிர்பார்க்கலாம். கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்களில் மழை பெய்யாத மாவட்டங்களான சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மழை தீவிரமடையும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மிக கனமழை எதிர்பார்க்கக்கூடிய இடங்கள் திருவண்ணாமலை மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புதுச்சேரி, தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக கனமழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அந்த இடங்களில் கான்வர்ஜென்ஸ், அதாவது காற்று பிணைப்புகள் ஏற்பட்டிருக்கிறதுனால இந்த ஒரு நிலை ஏற்படலாம். கடலூர் மாவட்டத்துடைய கடலூர் பகுதிகள், பண்ருட்டி, கடலூர் இந்த இடங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெய்வேலி உள்ளிட்ட இடங்களையும் ஒரு சற்றே மிக கனமழை வரைக்கும் இன்றைக்கி பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வழக்கம் போல் சேலம் மாவட்டத்திலையும் சேலம் மாவட்டம் ஏற்காடு, மேட்டூர், அதே மட்டும் எடப்பாடி உள்ளிட்ட இடங்களையும் இன்றைக்கி மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா கீழே, அதாவது திருச்சிக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா நேற்று வரைக்கும் மழை இருந்தது. ஆனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆங்காங்கே மட்டும்தான் மழை காணப்படும் திருச்சியிலேருந்து. நம்ம இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா திருச்சிக்கு மேலே பெரம்பலூருக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா மழை இருக்க போகுது. ஏன்னா அந்த ஒரு நிகழ்வானது மேலே நகர்ந்துருச்சு. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா அது கீழே இருக்கும்போது தான் திருச்சி, புதுக்கோட்டை, அதே போல் நம்மளுடைய மதுரை இந்த மாவட்டங்கள்லாம் மழை கிடச்சிது. இது வந்து பார்த்திங்கன்னா மேலே மேலே நகர ஆரம்பித்ததுனால மழை பெய்யக்கூடிய இடங்களும் மேலே நகர ஆரம்பிக்க போகிறது. வட மாவட்டங்களில் மிக தீவிரமான மழை அடுத்த ரெண்டு நாட்களுக்கு நீடிக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மழை குறையக்கூடும். இருபத்தொன்னாம் தேதிக்கு மேலே இருபத்தி மூணாம் தேதி ஒட்டி ஒரு தென்மேற்கு பருவக்காற்றுடைய தீவிரம் கேரளா மற்றும் தமிழகத்தில் அதிகமாக இருக்க போகிறது. அது நாளைக்கு மறுநாள்லேருந்தே நம்ம வந்து நாளையிலேருந்தோ இல்லை நாளை மறுநாள்லேருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு பருவக்காற்றுடைய வேகம் அதிகரிக்கிறதை நம்ம வந்து பார்க்கலாம். ஏன்னா அதோடைய தரைக்காற்றுடைய வேகமும் நாளை முதல் திடீரென்று அடிக்கக்கூடும். அதாவது இந்த ஆடி காற்றுல அம்மி நகர்னு சொல்லுவாங்களே, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது முன்கூட்டியே தென்மேற்கு பருவக்காற்றுடைய தீவிரம் முன்கூட்டியே ஒரு டெம்பரவரியாக ஒரு ஒரு வாரத்துக்கு மட்டும் தீவிரமாக இருக்க போகிறது. ஏன்னா இந்த ஒரு நிகழ்வு அந்த அரபிக்கடல் சென்றடைஞ்சு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு தாழ் மண்டலமாக வலுப்பெற்று மேலே நகர நகர கேரளா தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கிற பருவமழை கர்நாடகா, அதே போல் கோவா, மற்ற இடங்களுக்கும் பரவ செய்யும். மும்பை உள்ளிட்ட இடங்களுக்கும் ம மற்ற வட இந்திய பகுதிகள், தென்னிந்திய பகுதிகளுக்கும் பரவ செய்யும். அதுதான் இந்த ஒரு நிகழ்வுடைய ஒரு மிக சிறப்புன்னு சொல்லலாம். இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் பெருசாக மழைக்கு வாய்ப்புகள் கிடையாது. அதாவது இருபத்தொன்னாந்தேதிக்கு மேலே சில இடங்களில் ஆங்காங்கே காற்று பிணைப்புகள் ஏற்பட்டு ஒரு சில இடங்களில் மழை இருக்கலாமே தவிர இதே போல் பரவலான மழை இதுக்கு மேலே வாய்ப்பு இருக்கிற மாதிரி இப்போதைக்கு தெரியல. அப்படி இருந்தால் நம்மளும் சொல்லுவோம். இப்போ நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா அந்த இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே மழை எப்படி இருக்குங்கிற இது, அதாவது இந்த கேட்ஸ் ஏரியா, அந்த மேற்கத்திய மாவட்டங்கள்னு சொல்லக்கூடிய இந்த கேட்ஸ் ஏரியாவில் அந்த கோயம்புத்தூர், நீலகிரி, தென்காசி, விருதுநகர், தேனி மாவட்டங்களுடைய மலைப்பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா மழையோட தீவிரம் அதிகமாக இருக்க போகிறது. ஏன்னா அந்த இடங்கள்லாம் தென்மேற்கு பருவக்காற்றோட தீவிரம் அதிகமாக இருக்கும். அந்த இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரவலான மழை பெய்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவக்காற்றோட தீவிரம் அதிகரிக்க நம்ம வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் எந்த அளவுக்கு வறட்சியான நிலையில் இருக்கிறது வந்து பார்க்கலாம். வறட்சிங்கன்னா மழை இல்லாமல் ஒரு பருவக்காற்றுடைய வேகம் காரணமாக ஒரு ஈக்குவலான ஒரு டெம்பரேச்சரில் ஒரு இதமான சூழ்நிலையில் இருக்கிற பார்க்கலாம். மழை வந்து பார்த்திங்கன்னா அந்த பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே ஜூன் முதல் வாரம் வரைக்கும் பெருசாக மழை இல்லாத மாதிரி தான் நம்மளுடைய கணிப்புகளாக இப்போது இருக்குது. நேற்று வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் ஒரு எட்டு சென்டிமீட்டர் கடலூர் மாவட்ட வேப்பூரில் பதிவாகியிருக்கு. உங்கள் ஊரில் எவ்வளோ சென்டிமீட்டர் மழை பதிவாகிருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னி இது இது வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மழை அளவுகள் தெரிஞ்சிக்க முடியலன்னா டிஎன் அலர்ட்னு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்கள் மாவட்டத்தில் தேர்ந்தெடுத்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ மழை பெஞ்சிருக்கு நியர்பையில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாவட்டத்துக்கு பதினஞ்சு ஸ்டேஷன் இருக்குது. பதினஞ்சு ஸ்டேஷனுக்கு மேலே தான் இருக்குது. அந்த ஸ்டேஷன் நியர்பையில் உங்களுக்கு எங்கே இருக்கோ அங்கே எவ்வளோ மழை பெஞ்சிருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். அது தெரியாதவங்க லிங்க் கேட்டிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் நம்ம கொடுக்கப்படும். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளும் பதில் தரப்படும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த ஒரு வீடியோ பதிவை உங்களுடைய நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு கொடுத்தா தான் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் கொடுக்கப்படும். ஏன்னா முன்ன மாதிரி வந்து ஒரு ஆதரவானது நம்ம யூடியூப் பக்கத்தில் இல்லை. ஆனால் முகநூல் பக்கத்துலையும் சரி நம்மளுடைய வாட்ஸ்அப் பக்கத்துலையும் பெரும்பாலான மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆத ஆதரவோடு செயல்பட்டு வராங்க. ஆனால் யூடியூப் பக்கத்தில் பெருசாக ஆதரவு இல்லை. அதனால் இதை பற்றி சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஆதரவு கொடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நாளைக்கு சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.